ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு உடனே வந்து கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனலில் போட்ட ஃப்ரெஷ்ஷான வீடியோஸ், புது புது வீடியோக்கள், அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சுஜாதாவின் குடுமி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ஸ்ரீரங்கத்து கதைகள் அப்படின்னு அவருடைய கதைகள் சிறுகதை தொகுப்பு இருக்கு. அதிலிருந்து ஒரு கதை எடுத்து கொடுக்குறேன், குடுமி சிறுகதை. கேட்கலாமா? ஐம்பதுகளிலேயே ஸ்ரீரங்கத்தில் குடுமி வழக்கொழிந்து கொண்டிருந்தது. நாதஸ்வரக்காரர்கள் துறந்து விட்டார்கள். பண்ணி வைக்கும் வாத்தியார்களும் கோவில் அர்ச்சகர்களும் தான் தொழில் தேவைக்கு குடுமி வைத்திருந்தார்கள். பள்ளி சிறுவர்களில் ஒரு சிலர் பெற்றோரின் பிடிவாதத்தின் விளைவாக நாலாவது ஐந்தாவது வரை குடுமி வைத்திருந்து அதற்கு நவராத்திரி சமயத்தில் அழகாக தலைவாரி பின்னப்பட்டார்கள். கோல்டன் ராக் தொழிற்சாலையில் வேலை பார்க்கும் புல்சூட் ஐயங்கார் லௌகீகத்துக்காக கிராப் வைத்திருந்தாலும் உற்று பார்த்தால் பின்னால் ஒரு மெலிய கற்றை குடுமி போல் பாவனை செய்ய கடைசி அடையாளமாக சொல்லலாம். பெரும்பாலும் அவர் அதை தன் தொப்பிக்குள் ஒளித்து வைத்திருந்தார். கோயில் காரியங்கள் பண்ணுகிறவர்கள் அனைவரும் குடுமி வைத்திருந்தாலும் சினிமா போகும்போதோ கோட்டைக்கு போகும்போதோ முண்டாசுக்குள் ஒளித்து வைத்துக் கொண்டுதான் போவார்கள். திராவிட கழகக்காரர்களாலும் மற்ற சில சிறார்களாலும் போராம்பாரியா உச்சிக்குடுமி என்று இகழப்படுவதை தவிர்க்க உபாயம் இது. இவ்வாறு குடுமி அரிதாகி கொண்டிருந்த காலத்தில் உங்களுக்கு ராகவனின் கதையை சொல்லித்தான் ஆக வேண்டும். ரங்குவின் வீட்டையும் கோதாவரி மாமி வீட்டையும் தாண்டி கோகோடம்பர் என்று சொல்லப்பட்ட பாஷ்யமையங்கர் வீட்டுக்கு முன்னே இருந்தது ராவணனின் வீடு. அவன் அப்பா ஏ ஆர் என்று அழைக்கப்பட்ட ராமசாமி ஐயங்கார் கச்சிதமாக இருப்பார். சோடா பாட்டில் கண்ணாடி போட்டுக்கொண்டு ஹைஸ்கூலில் எட்டாவது வரை கணக்கு வாத்தியார். விறகுக்காரனிடம் மாலை ஐந்து மணி வரை எட்டனாவுக்கு பேரம் பேசுவார். அவருக்கு ஒரு பெண், நான்கு ஆண் மக்கள். அவர்களில் கடைசி தான் ராகவன். பிள்ளைகள் சுமாராக படித்து பிஹெச்இஎல்லிலும் தஞ்சாவூரிலும் புகழூர் சர்க்கரை தொழிற்சாலையிலும் கிளார்க்குகளாக போய்விட ராமன் மட்டும் பெரிய வேலைக்கு வருவான் என்றுதான் அனைவரும் எதிர்பார்த்தோம். ராகவன் ஜோசப் கல்லூரியில் மனு போட்டான். கணிதத்தில் புலியாக இருந்ததால் மேக்ஸ் ஹானர்ஸ் சேர்ந்தான். ராகவன் கருகருவென்று ஒரு பெண் பிள்ளை அளவுக்கு குடுமி வைத்திருந்தான். முன்னெற்றியில் கொஞ்சம் குறைத்து முக்கால் மண்டையில் புறப்பட்டு பின்னோக்கி சென்ற கருநாகம் போன்ற கூந்தல். அதை அவன் காலை வேளையில் ஒரு நரசாங்கியின் நளினத்தோடு சேகரித்து வாரி எண்ணெய் தடவி முடிப்பான். அப்படியே பந்து போல் பின்பக்கம் சுருண்டு கொண்டு கச்சிதமாக அமையும். அவனிடம் மற்ற பெண்மை குணங்கள் ஏதும் இல்லை. அவன் முகத்துக்கு அந்த குடுமி ஒரு தேஜஸ்.
அவன் பிரம்மச்சரியத்தினாலும் சபலமற்ற களங்கமற்ற முகத்தினாலும் ஒரு ஜொலிப்பும் சேர்ந்து கொண்டது. என்னிடத்தில் எப்போதாவது கணக்கில் சந்தேகம் கேட்க வருவான். அவன் சந்தேகங்கள் சந்தேகங்கள் இல்லை, இப்படி சரியா என்று சரிபார்க்கத்தான் வருவான். பாட்டி எது கொடுத்தாலும் வாங்க மாட்டான். அதிகம் பேச மாட்டான் அவன். அதுவும் என் தங்கை வச்சலாவை கண்டால் உடனே ஓடிப்போய் விடுவான். வச்சலா, என்னடா அந்த பையன் இப்படி வெக்கப்படுறான் என்பாள். வெக்கம் இல்ல, மரியாதை. எனக்கு ஒரு நாள் அவன் குடுமியை விடுதலை பண்ணி நன்னா தலைவாரி பிச்சோட போடணும்னு ஆசையா இருக்குடா. கேட்டு பாக்குறேன், ஆனா அவன் சம்மதிக்க மாட்டான். அவன் நன்னா படிக்கிறானாமே, கலெக்டரா வருவாங்கிறா என்று கேட்டாள் பாட்டி. நம்ம வச்சலாவுக்கு வேணா பாத்திரலாமா? இந்த குடுமியை எடுத்தாதான் சான்ஸ் என்றாள் வச்சலா. ஏண்டி, அவனுக்கு குடுமியை பாந்தமா தானே இருக்கு? இல்ல பாட்டி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாட்டா பண்ணுவா குடுமியை போய் கட்டிக்கிட்டேன்னு. அவன் எப்ப எடுக்க போறான்னு கேட்டுரு என்று வச்சலா விளையாட்டுக்கு சொன்னாளாம். ஒரு தடவை பாட்டி இயல்பாகவே கேட்டுவிட்டாள். ஏண்டா ராகவா, நீ எப்படா உன் குடுமியை எடுக்க போற? எதுக்கு எடுக்கணும் மாமி? இப்ப எல்லாரும் கிராஃப் வச்சுட்டு இருக்கா, உலகத்தோடு ஒட்டி வாழணும்னு சொல்லுவா. பஸ்ல யாரும் உன்னை கலாட்டா பண்ணலையா என்று கேட்டாள் வச்சலா. அவன் நேராக அவளை பார்க்காமல் பதில் சொன்னான். கலாட்டா பண்ணுவா, பண்ண பண்ணிட்டு போறா, நான் கண்டுக்கிறதே இல்ல. கலாட்டா பண்ணுவாங்கிறதுக்காக குடிமி எடுக்கணுமா? இப்ப ஹானர்ஸ்ல அட்மிஷன் கிடைச்சிருக்கே ஜோசப் காலேஜ்ல, அவ ஏதும் ஆட்சேபனை தெரிவிக்கலையா? லேசா சொல்லி பார்த்தார் பிரின்சிபல். வெள்ளைக்காரர், are you going to keep this ஸ்டஃப்னு. S ஃபாதர்னு. உன் குடிமை எடுக்க சொன்னா என்ன பதில் சொல்வேன்னார். எனக்கு அட்மிஷன் வேணாம்னு சொல்லிடுவேன்னு. நல்ல தைரியம்டா உனக்கு. தைரியம் இல்ல மாமி, எனக்கு பிடிச்சிருக்கு. குடிமியும் நெத்திக்கு இட்டுக்கிறதும் சின்ன வயசுல இருந்தே பழக்கமாயிடுத்து. அப்பா கூட ஜாடமாடையா சொல்றார் எடுத்துருன்னு. அம்மா, என் அக்கா எல்லோரும் சொல்றா. என் அண்ணா யாரும் என்னோட சினிமாவுக்கு போறதுக்கே வெக்கப்படுறா. சினிமா போவாயா நீ என்றாள் வச்சலா ஆச்சரியத்துடன். எப்பவாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ஔவையார், லிவிங் டெசர்ட் மாதிரி நல்ல படம் வந்தா போவேன். ஜோசப் காலேஜ் அவன் குடிமியை விட அவன் வாங்கிய மார்க்கை அதிகம் கௌரவித்ததால் அவனுக்கு அட்மிஷன் கிடைத்தது. அங்கே அல்ஜீப்ரா சீனிவாசன் என்று ஒரு கணக்கு வாத்தியார் எங்களுக்கு தூரத்து உறவு. அவர் ஒரு முறை எங்கள் வீட்டுக்கு வந்தபோது வச்சலா தான் கேட்டாள், மாமா, எங்க பக்கத்துல இருந்து ராகவன் ஒரு பையன் உங்க கிளாஸ்ல தான் படிக்கிறான். எந்த ராகவனை சொல்ற? குடிமி ராகவனா கொரட்டை ராகவனா? குடிமி கடுக்கன் சி சூரணம். ஓ அவனா, தெரியுமே, நன்னா தெரியுமே. எப்படி படிக்கிறான் என்று கேட்டேன்.
அந்த பையன் ஒரு ஜீனியஸ்பா, ராமானுஜத்தோட மறுபிறவின்னு சொல்லலாம். அன்னைக்கு டென்சார் கால்குலஸ்ல ஒரு கணக்கு, நானும் பிரான்சிஸும் திணறிட்டு இருந்தோம். இவன் என்னடான்னா சடக்குன்னு போட்டுட்டு பயந்துண்டே இப்படி போட்டா முடியுமான்னு பாருங்க சார்னு கேக்குறான். அசந்து போயிட்டோம். This boy will go places. ஆனா குடுமியை எடுக்கணும். எல்லோரும் சொல்லி பார்த்தா மாட்டேங்கிறான். இந்த காலத்துல கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கு, எடுத்துருவான். அவனை விட பிடிவாதமா இருந்தவங்களே கல்யாணம் ஆனதும் எடுத்ததை பார்த்திருக்கேன். ஆனா அவனை பார்த்தா கல்யாண கேஸா தெரியல. ராமகிருஷ்ணர், விவேகானந்தர், ஜே கிருஷ்ணமூர்த்தின்னா பேசிட்டு இருக்கான். ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிறப்போ பொண்டாட்டி நறுக்கிடுவா என்றாள் வச்சலா. இவன் நிச்சயம் மேத்ஸ்ல ரிசர்ச் ப்ரோக்ராம் அல்லது எம்ஃபில் பிஹெச்டின்னு போயிடுவான். இப்பவே சில தியரங்களை எல்லாம் செட் தியரி மூலமா ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்றான். அப்போது எங்கள் வீட்டுக்கு வந்த ராகவன் சீனிவாசனை கண்டதும் குருவை பவ்யமாக அணுகி, சார் நம்ம ஆத்துக்கு வந்துட்டு போகணும் என்றான். சந்தேகம் கேட்கலான்னா வரேன்பா. இல்ல சார், நாங்க உங்ககிட்ட கேட்கும்படியான்னா இருக்கு. அது சரி, நான் சொன்னேனே ஃபார்ம், அதை ஃபில்லப் பண்ணிட்டியா ஸ்காலர்ஷிப்புக்கு? பண்ணிட்டேன் சார். ஆனா என் குடுமியை வச்சுண்டு அங்கெல்லாம் போக முடியுமான்னு தெரியல. முதல்ல அப்ளை பண்ணி பாரு, அப்புறம் குடுமி பெரிய விஷயம் இல்ல, வெட்டலாம் வளர்க்கலாம். அவன் மையமாக புன்னகைத்தான். அவன் சென்றதும் வச்சலா, இவனாவது வெட்டுறதாவது, கல்யாணமாகி அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கிறப்ப கத்திரிக்கோல் எடுத்து நறுக்குன்னு வெட்டி தூர போட்டாதான் உண்டு. இப்பவே என் கை துருதுருங்கிறது. எதுக்கு அழிச்சாட்டியமா இவனுக்கு இத்தனை தலைமயிறு? எனக்கு வேலை கிடைத்து அலகாபாத் போய் ட்ரைனிங் போஸ்டிங் எல்லாம் ஆகி லீவில் திரும்பி வந்தபோது ராகவனை சந்தித்து இரண்டு வருஷங்களாகிவிட்டன. என்ன ராகவா, நீ அமெரிக்கா போற போறதாவும் ஸ்காலர்ஷிப் கிடைச்சதாவும் சொன்னாலே? ஆமா கிடைச்சது, நான் போகல. எம்எஸ் பண்ணிட்டு பிஹெச்டி பண்றதுக்கு ஹார்வர்ட்ல கிடைச்சது, பிரின்ஸ்டன்லயும் கிடைச்சது, நியூ ஜெர்சியில. ஏன் வேணாம்னுட்ட? நான் வேணாங்கல, விசா கிடைக்கல. கேன்சல்ல விஷாவுக்கு போயிருந்த போது என் குடுமியை பத்தி பேச்சு வந்தது. அந்த பொம்பளை வைஸ் கான்சில் கேட்டா. நான் அது என் சொந்த விஷயம்னு சொல்லிட்டேன். நீ இஸ்கான் ஆசாமியா? ஏர்போர்ட்ல பஜனை பண்ணி பிரசாதம் கொடுப்பாளே அவங்க கோஷ்டியான்னா? இல்லைன்னு. இந்த தடவை விசா கொடுக்கல. ரொம்ப பிரில்லியன்ட் நீ. அடுத்த தடவை come without your little pooch, I give you விசான்னா. எனக்கு கோபம் வந்துருச்சு. உங்க விசா யாருக்கு வேணும்னுட்டு வந்துட்டேன். இப்ப என்ன பண்ற? ஹானர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஏஜி ஆபீஸ்ல செலெக்ஷன் கிரேடு கிளார்க்கு பரீட்சை எழுதுனேன், பாஸ் பண்ணிட்டேன். ஆர்டருக்கு வெயிட் பண்றேன்.
அவன் குடுமி இப்போது இன்னும் பளபளவென்று அவிழ்த்து விட்டால் குதிகாலை தொடும் போல இருந்தது. அம்மா கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டா என்றான் அவன். குடுமியை எடுத்திருந்தா நானே உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேன்டா ராகவா என்றாள் வச்சலா கண் சிமிட்டி. ராகவன் புன்னகைத்து, அதுக்குத்தான் செல்லத்தை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன். அத்தை பொண்ணு குடுமியை எடுன்னு சொல்ல மாட்டா என்றான். அப்படி என்ன அந்த குடுமி ஒசத்தி? அமெரிக்கா போறத கூட தியாகம் பண்ணும்படி அதை பிடிவாதமா வச்சுண்டு என்னத்தை நிரூபிக்க விரும்புற? அப்படி எதுவும் இல்ல. தன்னுடைய தோற்றத்தை தீர்மானிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு உரிமை இருக்குன்னு நம்புறேன். அது மட்டும் இல்லாம கேலி செய்வான்னு எனக்கு எதுக்கு பயப்படணும்? செஞ்சா செஞ்சுட்டு போறாங்கிற மனோநிலை வாழ்க்கையில ரொம்ப தேவைப்படுது. சரி, நீங்க அவசியம் கல்யாணத்துக்கு வரணும். ஆமா, உன்னோட மேத்தமெட்டிக்ஸ்லாம் என்னாச்சு? அதை விடல, அது பாட்டுக்கு அது. இப்பெல்லாம் ரிசர்ச் பேப்பர்ஸ்ல எழுதிட்டு இருக்கேன். நம்பர் தியரி கிரிப்டோ அல்காரிதம்ஸ்ல இந்தியன் மேத்தமெட்டிக்ஸ் ஜேர்னல்ல ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியாகி இருக்கு. அடுத்த வாரம் திருச்சி ஆர்இசியில இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸுக்கு ஒரு செஷனுக்கு என்னை தலைமை தாங்க கூப்பிட்டுருக்கா. மேத்தமெட்டிக்ஸ் தான் என்னோட முதல் காதல். அமெரிக்காவில் இருந்தாலும் அதே தான், ஸ்ரீரங்கத்துல குடுமி வச்சுட்டு இருந்தாலும் மேத்தமெட்டிக்ஸ் மாறாது. அப்ப குடுமியோட தான் போக போறியா? அப்கோர்ஸ், இது என்ன கேள்வி? லீவு முடிந்து திரும்பும் போது திருச்சி விமான நிலையத்தில் என்இபிசி விமானத்தை பிடிக்க காத்திருந்த போது அடுத்து ராகவனை பார்த்தேன். கதர் சட்டையும் வேஷ்டியும் குடுமியுமாக. என்ன ராகவா, ஏர்போர்ட்ல எங்கேயாவது ஃபாரின் போறியா? இல்ல, நான் சொன்னேன் பாருங்க, கான்ஃபரன்ஸ். அதுல இஸ்ரேலில் இருந்து பென் ஸ்டைல்னு ஒரு ப்ரொஃபசர் வர்றார். அவரை வரவேற்க வந்திருக்கேன். ரிசப்ஷன் கமிட்டியில இருக்கேன். விமானம் வந்து அதிலிருந்து இறங்கிய பதினைந்து பேரில் அந்த ப்ரொஃபசர் பென்ஸ்டைன் தனித்து தெரிந்தார். அவருக்கு ராகவன் மாலை போட நல்ல உயரமாக இருந்ததால் சற்று எம்பி போட வேண்டியிருந்தது. தனக்கு எம்பி போட்ட மாலையை கழற்றி அவர் மீண்டும் ராகவனுக்கே போடுவது தெரிந்தது. அவனுடன் சிரித்து பேசிக்கொண்டே வந்தார். கிட்டத்தில் பார்த்தபோது புரொஃபசர் நல்ல அழகான கட்டுக்குடுமி வைத்திருந்தார். சுஜாதா எழுதிய சிறுகதை குடுமி முற்றும். இக்கதை வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு.